பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 தினங்களுக்கு முன்பு தமிழக அரசு ஒரு செய்தியை வெளியிட்டது. அந்த செய்தி என்னவென்றால், தமிழகத்தில் கடற்கரை மாவட்டங்களில் 8 இடங்களில் சிறிய துறைமுகம் அமைக்க திட்டமிட்டுள்ளதாக அந்த செய்தி தகவல் வந்திருக்கிறது. இந்த தகவலானது எங்களது பாரம்பரிய மீனவ பரதவர்களை மிகவும் மன உளைச்சல் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். 1,20,00,000 பேர் வாழக்கூடிய இந்த பரதவர் சமுதாயத்தை கடந்த 4.5 ஆண்டுகளாக தமிழக அரசு தொடர்ச்சியாக இந்த மக்களை வஞ்சித்து கொண்டே வருகிறது. ஒவ்வொரு இடங்களையும் துறைமுகம் என்ற பெயரில் அங்குள்ள மக்களை விரட்டி அடிக்க மிகப்பெரிய திட்டம் தீட்டி வருகிறார்கள். இதை பாண்டியபதி பரதவர் நல தலைமைச் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறோம். மற்றொன்று என்னவென்று கேட்டால், மணப்பாடு, கன்னியாகுமரி, மரக்காணம் இப்படி உள்பட இன்னும் 8 இடங்களில் இந்த இடங்கள் வந்து துறைமுகம், மினி துறைமுகம் அமைக்கிறதுக்கு ஒரு செய்தி ஒன்று கொடுத்துருக்காங்க தமிழக அரசு. நீங்கள் முதல்ல எந்த ஒரு திட்டம் கொண்டு வந்தாலும் மக்களிடையே நேரடியாக போய் கருத்து கேளுங்க. மக்கள்கிட்ட போய், பரதவ மக்கள்கிட்ட, மீனவ மக்கள்கிட்ட, உங்கள்கிட்ட நான் இப்படி ஒரு திட்டம் வருது, இது உங்களுக்கு சம்மதம் இருக்குதா, உங்களுக்கு நீங்கள் இதை ஏற்றுக்கொள்கிறீங்களா இல்லையான்னு கேளுங்க. இது ஒரு 10 பேரை வச்சுக்கிட்டு ஒரு கருத்து கேட்பு கூட்டங்கிற பேரில் ஒரு போலியான ஒரு கூட்டத்தை ஆட்சியர் அலுவலகத்தை வச்சு நடத்துகிறாங்க. அந்த 10 பேரில் 6 பேர் 7 பேர் ஆளுங்கட்சியை சார்ந்தவர்களாகவே இருக்கிறார்கள். அதனால் அந்த மக்களுக்கான எந்த ஒரு நல்ல எண்ணங்களும் அங்கே போய் சேர்றதில்லை. இது தொடர்ச்சியாக இந்த 4.5 ஆண்டுகளாக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு எங்களுடைய மக்களை மிகவும் மிகவும் எங்களை வந்து மிக மிக துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு ஆண்டுகளும் இப்பந்தான் எங்கள் மக்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தி ஓய்ந்திருக்கிறார்கள். காற்றாலை, கடலில் காற்றாலை, அது ஒரு பக்கம். ராமேஸ்வரத்தில் வந்து மீனவர்கள் கைது, இது இப்படி ஒவ்வொரு போராட்டங்களாக நடந்துக்கிட்டே வரக்கூடிய காலகட்டங்களில் தமிழக அரசு எங்கள் சமூக மக்களை தமிழ்நாடு முழுக்க வாழக்கூடிய 15 கடற்கரை மாவட்டத்தில் வாழக்கூடிய பரதவர் மக்களை வன்மை எங்களை வந்து ரொம்ப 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 வஞ்சிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க இந்த அரசு. இது தேவையற்ற ஒரு திட்டம். எங்கள் மக்கள் ஏற்கனவே நீங்கள் வந்து கல்லாமடியில் ஒரு பவர் பிளான்ட்டுங்கிற பேரில் ஒன்று போட்டு இன்னைக்கு ஏறத்தாழ தூத்துக்குடியிலேருந்து உவரி வரைக்கும் உள்ள எங்களது மீனவ சமூக மக்கள் வந்து இன்னைக்கு வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிறாங்க. அங்கே தொழில் பார்க்க முடியலை. இப்போ மீண்டும் இன்னொரு துறைமுகம், இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா திட்டமிட்டே இந்த மக்களை நீங்கள் அங்கேருந்து வெளியேற்றுறதுக்கு திட்டமிடுறீங்க. வரக்கூடிய காலங்களில் எங்கள் சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த மக்களையும் திரட்டி, ஒட்டுமொத்த ஊர் தலைவர்களையும் திரட்டி மிகப்பெரிய அளவில் நாங்கள் போராட்டத்தை கட்டமைப்போம். இதற்கு ஒரு முன் உதாரணமாக ஓரிரு வாரங்களில் தூத்துக்குடியை தலைமையாக கொண்டு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கட்டமைக்கிறதுக்கு நாங்கள் திட்டமிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த அரசுக்கு எதிராக இந்த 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 போராட்டத்தில் எங்கள் அனைத்து ஊர்நல கமிட்டி தலைவர்கள், அனைத்து மீனவ சங்க தலைவர்கள் மற்றும் எதிர்கட்சியினுடைய பொறுப்பாளர்களை எல்லாரும் இணைத்து அவங்கள்ட்ட ஆதரவு திரட்டி இந்த போராட்டத்தை தமிழக அரசு திரும்பி பார்க்கும் அளவில் நாங்கள் நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறோம். தமிழக அரசுக்கு எங்களுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்னென்னா, உடனடியாக இந்த திட்டத்தை நீங்கள் கைவிடணும். இல்லை என்றால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் எங்களுடைய சமூகம் முழுக்க முழுக்க உங்களுக்கு எதிராக நாங்கள் வீடு வீடாக தெரு தெருவாக போய் உங்களுடைய சதியை நாங்கள் முறியடிப்போம். எங்கள் மக்களை நீங்கள் இதுக்கப்புறம் ஏமாற்ற முடியாது. இந்த ஆண்டு கூட எங்கள் மக்களுக்கு சேர வேண்டிய மீனவர் நலநிதி பணத்தை ஒழுங்காக கொடுக்கல. இதுவரைக்கும் எந்த ஆட்சிகளும் அப்படி செஞ்சது கிடையாது. அது அதிமுக ஆட்சியில் இருக்கட்டும், எந்த ஆட்சியுமே எங்களுக்கு அவர் தலைவர் கலைஞர் இருந்த காலகட்டக்குள்ள இப்படி நடந்தது கிடையாது. ஏன் நாங்கள் இதை சொல்கிறோம்னா, இந்த அரசு வந்ததுலேருந்தே எங்கள் மக்களை நீங்கள் வஞ்சிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கு ஒரு உதாரணம், நீங்கள் முதல்ல வந்து நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே போராடிக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் பாரம்பரிய மீனவரை ஒருத்தர் மீன்வளத்துறை அமைச்சராக போடுங்க அப்படின்னு சொல்லி. இப்போ இருக்கிற மீன்வளத்துறைக்கும் மீன்வளத்துறை அமைச்சருக்கும் இந்த மீன் தொழில் சார்ந்த எந்த விஷயமே தெரியாது. அவர் சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு போகிற ஒரு ஆளாக தான் அங்கே இருக்கிறார். அப்போ இதை திட்டமிட்டு தான் அந்த அரசு செய்யுது. அப்போ அதுக்கு ஒரு சரியான நபரை போட்டு அந்த மக்களோட நிற்பாங்க அப்படிங்கிற ஒரு அச்சம் இந்த அரசுக்கு இருக்குது. அதனால் வரக்கூடிய காலங்களில் இந்த திட்டத்தை உடனே ரத்து செஞ்சு தமிழக முதல்வர் அவர்களுடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு செல்கிறோம். உடனடியாக அதை ரத்து செய்யுங்க. இல்லையா நீங்கள் வந்து இந்த 8 ஊர்களையும் எல்லா மக்களையுமே சந்திங்க, நேரில் சந்திங்க. நீங்கள் இன்னைக்கு உங்களுடைய தேவைக்காக மக்களோடு முதல்வருங்கிற ஒரு திட்டத்தை எடுத்துட்டு வீடு வீடாக போறீங்கல்ல, இதே போல் எங்கள் மீனவ கிராம மக்கள்கிட்ட போய் நேரடியாக போய் கேளுங்க அவங்களுடைய கருத்தை, உங்களுடைய கேள்விக்கு ஒவ்வொருத்தருக்கும் சரியான பதிலடி கொடுப்பாங்க. இன்னைக்கு நீங்கள் வந்து என்ன செய்றீங்கன்னா, மீனவர் குறை தீர்ப்பு கூட்டங்கிற பேரில் ஒரு கூட்டத்தை கலெக்டர் ஆஃபீஸில் வச்சு நடத்துறீங்க. அங்கே ஒரு 10 பேர் வராங்க, அதில் ஒரு 7 பேர் 8 பேர் ஆளுங்கட்சியை சார்ந்தவங்களா இருக்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்ல வரோம் கேட்டீங்கன்னா, வெகுஜன மக்கள்கிட்ட நீங்கள் கேள்வியாக வைங்க, வெகுஜன மக்கள்கிட்ட போய் நீங்கள் உங்களுடைய கருத்தை கேளுங்க. அப்போ தெரியும் எங்கள் மக்களுடைய மன வலி என்னங்கிறத. வருங்காலங்களில் இதை உடனே தடுத்து நிறுத்தலைன்னா வரக்கூடிய தேர்தலில் நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வீடு வீடாக போய் இந்த ஆட்சிக்கு எதிராக நாங்கள் பிரச்சாரம் பண்ணுவோம். வரக்கூடிய காலங்கள் இந்த பரதவர்களுக்கான அரசியலை கட்டமைக்காத இந்த திமுகவை நாங்கள் எதிர்த்து கடுமையாக வேலை செய்வோம். நன்றி.
முதல்வர் கவனத்துக்கு, ஏன்னா இது 2 நாளாக தான் நடந்துட்டு இருக்கு. இப்போ மணப்பாட்டில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் அடுத்தபடியே அதை ஆரம்பிச்சிருக்கோம். நாளைக்கு எங்கள் அமைப்பின் சார்பில் முதல்வருக்கு ஒரு மனு அனுப்புவோம். அதற்கான பதிலை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். அதையும் தாண்டி விரைவில் ஒரு இரு வாரங்களில் தூத்துக்குடியில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் இல்லை ஒரு மாபெரும் அடையாள உண்ணாவிரதம், இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு நிகழ்வை எங்கள் சமூகத்தினுடைய பெரியவர்கள், எங்கள் சமூகத்தினுடைய அரசியல் பொறுப்பாளர்கள் அனைவரையும் இணைத்து மிகப்பெரிய அளவில் நடத்துறதுக்கு நாளைக்கு காலை அல்ல நாளைக்கு மாலையில் காவல்துறை அதிகாரிகிட்ட அனுமதி வாங்குறதுக்கு திட்டமிட்டிருக்கிறோம். இந்த விஷயத்தை நாங்கள் இலகுவாக விட்டுட்டு போகிறதாக இல்லை. இதுக்கப்புறமும் எங்கள் மக்களை இந்த இடத்துல இருந்து நவுட்டிட்டு போகிறதுக்கு நாங்கள் ஒரு காலம் சம்மதிக்க மாட்டோம். அது நகரமாக இருந்தாலும் சரி, கிராமமாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு வளையத்துக்குள்ளே வருவோம். இதுக்கு முன்னாடி எங்கள் மக்களுடைய போராட்டங்களை இந்த அரசுகள்லாம் பார்த்துருக்குறாங்க. அது கூடங்குளம் போராட்டமாக இருக்கட்டும், ஸ்டெர்லைட் போராட்டமாக இருக்கட்டும், எங்கள் மக்களுடைய போராட்டம் ரொம்ப வலிமையானது. மீண்டும் எங்களை அந்த போராட்டத்துக்கு தூண்டிடாதீங்கிறத நாங்கள் இந்த அரசுக்கு எங்களுடைய கோரிக்கையாக நாங்கள் வச்சுக்கிடுறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.